அவர்கள் பதினேழு ஆண்டுகளாக எனக்கு நேரடியாக அமைப்பு ரீதியான பழக்கம் கொண்டவர். நான் அவரை சந்தித்தது கூட என்னை அவர் அறிந்து என் நேரடியாகவே என் கடைக்கு வந்து அவராகவே பேசியவர் தான். இவ்வளவு காலம் வாழ்ந்தார், அவர் மறைந்தார் என்கின்ற இந்த கால இடைவெளி அவர் நேரடியாக இந்த புரட்சிகரமான அமைப்புகளுக்கு வந்து அவர் மறைந்த இந்த கால இடைவெளி வரை நீங்கள் அவர் செய்த வேலைகள் இருக்குல்ல, இதையெல்லாம் நாம் கணக்கில் எடுத்து நாம் வாணியம்பாடியில் இருக்கின்ற பெரும்பாலான தோழர்கள் அதை நேரடியாகவே பார்த்தவர்கள் தான். இதையெல்லாம் நாம் நினைவு கூர்ந்தோமானால் ஒரு அமைப்பிற்கு அல்லது ஒரு தனிநபர் தான் ஏற்றுக்கொண்ட கொள்கைக்கு எப்படி களப்பணி ஆற்ற வேண்டும் என்கின்ற ஒரு முன்னுதாரணமான திகழ்ந்த ஒரு தோழர் பிரதாபன் அவர்கள். அவர் வாழ்ந்த இந்த பகுதிக்கு பல சிக்கல்கள் இருந்தது. ஆடு அறுக்கின்ற நகராட்சி மூலியமாக ஆடு அறுக்கின்ற இடம் இருந்தது. அது இங்கிருந்து அப்புறப்படுத்தணும்னு தொடர்ந்து போராடினார். நியாய விலைக்கடை சமூக சமுதாய கூடத்தில் அமைக்கணும்னு வரும்போது அதை எதிர்த்து முழுமையாக போராடினார். ஒவ்வொரு ஆண்டும் இங்கே நாம் உட்கார்ந்துருக்கிற எதிர்பக்கத்தில் தான் மாணவர்களுக்கு, படிக்கின்ற மாணவர்களுக்கு விலை இல்லாமல் அவரே தோழர்களிடம் வசூலித்து நோட்டு புத்தகங்களை வழங்குவார். இதை எதையும் நீங்கள் கணக்கில் எடுத்தீங்கன்னா அவர் யாரையும் எதிர்பார்க்காமல் அந்த நிகழ்வுக்கு கூட யார் வருகிறார்கள், ஒருத்தரும் வந்து உட்கார மாட்டாங்க இந்த பகுதியில் இந்த நிகழ்வுல. ஆனால் இவர் மட்டுமே பேசுவார். இவர் மட்டுமே பேசி இவரே வரவேற்பு, ஒரு சிறப்புரை, நன்றி உரை என்று பேசி முடித்து அந்த நிகழ்வை முடிப்பார். எல்லாருக்கும் நோட்டு புத்தகத்தை வழங்குவார். அப்போ அதை பார்க்கும்போது நமக்கு கூட கொஞ்சம் சலிப்பா இருந்தது. அது இப்படி கூட ஒரு நிகழ்வு நடத்தலாமா அப்படின்னு நடந்தது. நாம் பல நேரங்களில் நினைச்சிருக்கிறோம். ஆனால் அதையும் மீறி ஒருவர், நான் பசு பிள்ளைகளுக்கு நோட்டு புத்தகம் வழங்கணும்னு முடிவு எடுக்கிற ஒருவர் இந்த பகுதியில் இருக்கின்ற ஏழை மாணவர்களுக்கு ஒரு உதவியாக அமையும்னு அவர் நினைக்கிறாரு. அதில் அந்த நிகழ்வில் எந்த குளறுபடியோ ஒரு குறை